சிறுகதை எங்கட அப்பா எப்ப வருவார்? எழுதியவர் சுதாராஜ். வாசிப்பவர் GP Vetha. அப்பா இன்றைக்கு வருவார். காலையிலிருந்தே அம்மா இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். கடந்த சில நாட்களாய் இதே பாட்டுத்தான். அப்பாவை கண்டவுடனே அழக்கூடாது, கட்டிப்பிடிச்சு கொஞ்ச வேணும். பிள்ளைக்கு சரியாக அப்பாவை ஞாபகம் இல்லை. அப்பா அப்பா என அம்மா அடிக்கடி சொல்லும் பொழுதெல்லாம் ஒரு நிழல் உருவம் மாதிரி அப்பாவின் தோற்றம் தெரிவது போலிருக்கும். அப்பா ஒரு முறை வந்து நின்றது போனது எல்லாம் ஏதோ கனவு போலத்தான். இந்த முறை வந்து பார்த்தாரென்றால் எவ்வளவு சந்தோஷப்படுவார். நீங்கள் நல்லா வளர்ந்துட்டீங்கள், 3 வயசு பிள்ளை மாதிரியே இல்லை. எத்தனை கிழட்டு கதைகள். அப்பாவின் போட்டோவை கண்டால் இது அப்பா என பிள்ளைக்கு சொல்ல தெரியும். ஒரு நாள் ஆல்பத்தை பார்த்து கொண்டிருந்த பொழுது அப்பாவின் படத்தை கண்டவுடன் இந்த அப்பா என தொட்டு காட்டினாள். அதை பார்த்து எல்லோரும் சிரித்து மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். கெட்டிக்காரி என்றே அம்மா சொன்னாள். அது பிள்ளைக்கு நல்ல விளையாட்டாக இருந்தது. அதன் பின்னர் அப்பாவின் போட்டோவை காணும் பொழுதெல்லாம் எல்லோருக்கும் காட்டி குதூகலிப்பாள். அதனால் தானோ என்னவோ அப்பா என நினைத்தால் பிள்ளைக்கு அவர் ஒரு படமாகத்தான் தெரிகின்றார். அப்பா இன்றைக்கு பிளேன்ல வருவார். பிளேன் என்று சொன்னதும் நிலா ஒரு முறை நெஞ்சதிர்ந்தாள். பிளேன் வரும் சத்தம் தூரத்தில் கேட்கும் போதே நெஞ்சதிரும். பயத்தில் வீறிட்டு குளறும் வேளைகள் நினைவில் வந்தன. அம்மா ஊக்குங்கோ ஊக்குங்கோ. அம்மா ஓடி வந்து தூக்கியதும் பங்கல் பங்கல் பங்கர் என பதுங்கு குழியை காட்டுவாள். அதற்குள்ளே ஓடிச் சென்று பதுங்கிவிட்டால் சரி, பிள்ளையின் அழுகை நின்றுவிடும். குண்டுகளின் அகோரச் சத்தமும் அதிர்வும் நினைவில் வர உடல் நடுங்குகின்றது. குண்டுகள் வானத்தில் சீறி வருகையில் அம்மா பிள்ளையை அணைத்து தூக்கிக் கொண்டு பாதுகாப்பு தேடி ஓடுவாள். அப்போதெல்லாம் அதிகரித்த பயமும் அதிர்ச்சியும் அப்படியே நிலாவின் மனதில் பதிந்து வளர்ந்தன. விமானம் என்றால் குண்டு போடுகின்ற சாமான் என்றுதான் பிள்ளை நினைத்திருந்தாள். அப்பா குண்டு போடுற பிளேன்லேயே வருவார்? அம்மாவை பார்த்து கேட்டாள் நிலா. இல்லையம்மா, அப்பா வேற பிளேன்ல வருவார். அந்த பிளேன் குண்டு போடாது, பயப்படாதேங்கோ. இது நிலாவிற்கு புதினமாயிருந்தது. அப்பாவை கண்டவுடனே அழுவீங்களோ? அம்மா கேட்டாள். இல்ல. மாலை நேரம் போல நிலா தானும் தன்பாடுமாக விளையாடிக் கொண்டிருக்கையில் வெளியே கார் ஹார்ன் ஒலித்தது. அதை கேட்டதும் அம்மா சட்டென பிள்ளையை தூக்கி கொண்டு கேட் அடிக்க ஓடினாள். அம்மாவுக்கு முன்னே நாய் ஓடி வந்து கேட்டின் முன் கால்களை தூக்கி போட்டுக்கொண்டு ஊ என மகிழ்ச்சியில் அழுது கத்தியது. கார் உள்ளே வந்து கதவை திறக்க அப்பா இறங்கினார். நாய் அவர் மேல் தொங்கி தொங்கி பாய்ந்து கைகளை நக்கியது.
அப்பா அதை கவனியாதவர் போல அம்மாவை அணைத்துக் கொண்டு கண்கள் கலங்கினார். பின்னர் கைகளை நீட்டி பிள்ளையை தூக்க எத்தனித்தார். அப்பா திடுதிப்பென வந்தது. நாய் குரைத்து ஆரவாரித்தது. அம்மா சட்டென பிள்ளையை தூக்கி கொண்டு பங்கருக்கு ஓடுவது போன்ற வேகத்தில் ஓடியது. குண்டு போடும் பிளேனில் அப்பா வரும் நினைவு எல்லாம் சேர்ந்த அமர்க்களத்தில் நிலா பயந்து வீறிட்டு குளறியவாறு அம்மாவின் கழுத்தை கட்டிப்பிடித்து முதுகு பக்கம் சாய்ந்தாள். அப்பா அந்த பக்கமாக ஓடி வந்து பிள்ளையை கொஞ்சுவதற்கு முயன்றார். பிள்ளை மூச்சடங்கி அலறினாள். என்ன பழக்கம், அப்பா தானே, அழ மாட்டேன் என்று சொன்னீங்கள் என அம்மா பிள்ளையை அப்பாவிடம் கொடுப்பதற்கு முயற்சித்தாள். சரி சரி, பிள்ளை பயப்படுறாள் போல, கொஞ்ச நேரத்துல சரியாயிடும் என்றவாறு அப்பா அப்பால் சென்றார். சி, அழக்கூடாது, கெட்ட பழக்கம். அம்மா கோபத்துடன் கூறியவாறு, வாங்கோ அப்பா பிள்ளைக்கு என்ன கொண்டு வந்தவர் என்று பாப்பம் என பிள்ளையின் கவனத்தை திருப்புவது போல கூறிக்கொண்டு எழுந்து போய் அப்பா கொண்டு வந்திருந்த பெரிய பேக்கின் பிடியை பிடித்து இழுத்தாள். ஒரு மிருகத்தைப் போல அது குற இழுவையில் வருவதைக் கண்டு பிள்ளை மீண்டும் பயந்து குளற ஆரம்பித்தது. பிள்ளையை குழப்பாமல் கொஞ்ச நேரம் வேற பிராக்கு காட்டி அழுகையை நிப்பாட்டுங்கோ. அப்பு பிள்ளைக்கு பரிந்து பேசியவாறு வந்து நிலாவை வேண்டிக் கொண்டார். அப்பா குளிப்பதற்கு அம்மா ஆயத்தங்கள் செய்து கொடுத்தாள். துவாய் எடுத்து கொடுத்தாள். அப்பா குளிப்பதற்கு துவாய் எடுத்து கொடுத்த சம்பவங்கள் நிலாவுக்கு நினைவில் வருவது போலிருந்தது. பெரிய துவாய், நிலத்தில் முட்டாதவாறு கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்துக் கொண்டு போக வேண்டும். துவாயை வேண்டிக் கொண்டு அப்பா கெட்டிக்காரி என்று சொல்லுவார். ஒரு நாள் துவாயை தூக்கி பிடித்துக் கொண்டு ஓடிப்போக அது அந்த சின்ன கால்களுக்குள் தடுக்கப்பட்டு விழுத்தி விட்டது. அப்பா ஓடி வந்து தூக்கினார். பிள்ளை நிலத்தை காட்டி காட்டி அழுதாள். நிலத்திற்கும் துவாய்க்கும் நல்ல அடி போட்டு நிலாவின் அழுகையை அப்பா நிறுத்தினார். அந்த அப்பா தானே, என்ன பயம் இந்த சட்ட பிள்ளைக்கு. இது சிவப்பு கார், நடக்கிற பொம்மை, பெரிய சாக்லேட். அறையில் இருந்தவாறு அப்பா சொல்வது வெளியே நிலாவுக்கு கேட்டது. வாங்க போய் பார்ப்போம், அப்பா பிள்ளைக்கு நடக்கிற பொம்மை கொண்டு வந்திருக்கிறார் என அப்பு நிலாவை அழைத்துக் கொண்டு அறையை நோக்கி நடந்தார். நிலா உள்ளே போகாத அறை வாசலில் நின்றாள். அப்பா பேக்கிலிருந்து ஒவ்வொரு பொருட்களாக வெளியே எடுத்து வைத்தார். வாங்கோ, இந்தாங்கோ. நல்ல சிவப்பு, மஞ்சள், பச்சை வர்ணங்களில் விளையாட்டுப் பொருட்கள், சாக்லேட், சட்டை, சிறிய தொப்பி, கலர் பென்சில்கள். போங்கோ, போய் வேண்டுங்கோ. அப்பு மெதுவாக முன்னோக்கி தள்ளிவிட பிள்ளை அப்பாவை நோக்கி நடந்தாள். அவருக்கு எட்டாத தூரத்தில் நின்று கொண்டு கைகளை நீட்டினாள். அப்பா சாக்லேட் கவரை பிரித்தவாறு, இருங்கோ, இதிலே இருங்கோ என மெதுவாக பக்கத்தில் நகர்ந்தார். நிலா அவரது தந்திரத்தை அறிந்து நழுவ முற்பட அம்மா டக்கென வந்து பிள்ளையை மடியில் இருத்தி கொண்டு அமர்ந்தாள். அப்பா சாக்லேட்டை ஒவ்வொரு துண்டாக உடைத்து கொடுத்தார். பிள்ளை ஒவ்வொன்றாக சாப்பிடும் வரையும் அலுக்காதவர் போல பார்த்து கொண்டே இருந்தார். சற்றும் எதிர்பாராத விதமாக அவர் நிலாவின் கையை பிடித்து கொஞ்ச போக பிள்ளை முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டு ஓட்டமெடுத்தாள். இரவு படுக்கைக்கு போகும் பொழுது பிள்ளைக்கு புதிய பிரச்சனை ஒன்று தோன்றியது. உறங்காது கொட்ட கொட்ட விழித்துக் கொண்டிருந்தாள். அம்மா எவ்வளவு உத்திகள் செய்தும் பலனில்லை. அம்மாவின் மடியில் கிடந்தவாறே யோசித்தாள். அப்பா எங்கே படுக்கப் போகிறார்? ஒருவேளை இந்த அறைக்கே வந்து விடுவாரோ? இப்படி நினைத்துக் கொண்டிருக்கையில் அப்பா அம்மாவுடன் ஏதோ கதைத்தவாறு அறையினுள் நுழைந்து கட்டிலில் அமர்ந்தார். போங்கோ போங்கோ. அறைக்கு வெளியே கையை காட்டியவாறு பிள்ளை சிணுங்கத் தொடங்க அப்பா எழுந்து வெளியே ஓடினார். காலையில் நிலா உற்சாகம் பொங்க எழுந்தாள். ஸ்கூலுக்கு போக வேண்டும். நிறைய பிள்ளைகள் வருவார்கள். எல்லோரோடும் சேர்ந்து விளையாடலாம். டீச்சர் வட்டமாக எல்லோரையும் நிறுத்தி பாட்டு சொல்லித் தருவார். பாடி பாடி ஆடலாம். குளித்துக் கொண்டிருக்கையில் அம்மா கதை கொடுத்தாள். பிள்ளைய இன்றைக்கு அப்பா ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போவார் என்ன? இல்ல, நான் அப்புவோட தான் போவேன். அம்மா எவ்வளவோ முயற்சித்தும் பலனில்லை. பிள்ளை அப்பாவோடு போக மறுத்து விட்டாள். அப்புவை வாங்கோ என இழுத்து கொண்டு போய் சைக்கிளில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அம்மாவை பார்த்து கையசைத்தாள். அப்பாவுக்கு சொல்ல இல்லையோ? நிலா அப்பாவை ஓரக்கண்ணால் பார்த்து கையை அசைத்தவாறு ஓசையின்றி மறுபக்கம் திரும்பினாள். இனி சரி வரும், பிள்ளை சேர்ந்துடுவாள். அப்பா எப்போதும் பிள்ளையை சுற்றி சுற்றியே வந்தார். காலையில் நிலா எழும் வரை பக்கத்திலே படுத்து கிடப்பார். எழுந்ததும் தூக்கி போவார். வாங்கோ, தோட்டத்தில் நல்ல வடிவான பூக்கள் எல்லாம் பூத்திருக்கும், பாப்பம். காலையிலே சில்லிடும் குளிரில் அப்பாவின் அணைப்பில் இருந்து கொண்டு புதிதாக பூத்த ரோஜாக்களையும் செவ்வந்தி பூக்களையும் பார்க்கும்போது குதூகலமாக இருக்கும். விடியற்காலையில் ஒரு சிறிய குருவி வந்திருந்து வாலை ஆட்டி ஆட்டி கீச்சிடும் குரலில் பாடும். குயில் கூவினால் அப்பா அதோடு தானும் சேர்ந்து கூவி விளையாட்டு காட்டுவார். இன்னும் சில பறவைகள் சிறகை விரித்து ஒவ்வொரு கிளையாக தாவும். அப்பா சொல்லித் தருவார். இது சிட்டுக்குருவி, இது புலுனி, இது தேன்குருவி, இது மைனா. ஒரு சோடி மைனாக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து முற்றத்தில் தீன் பொறுக்கும். அவை இடுப்பை அசைத்தசைத்து மெல்ல நடந்து நடந்து தீன் பொறுக்குவதை பார்த்தால் அவற்றுடன் விளையாட வேண்டும் போலிருக்கும். அதை பிடிச்சு தாரீங்களா? பிடிக்க இயலாதம்மா, கிட்ட போனால் பறந்துடும். ஏன்? அதுக்கு பயம். அப்பா பிடிச்சு போடுவேர் என்று. நீங்கள் அப்பாவை கண்டு பயப்படுற இல்லையே, அது மாதிரி தான். அப்பா அலுத்து கொள்ளாமல் நிலாவின் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லித் தருவார். ஒவ்வொரு சின்ன சின்ன கதைகளைப் போல சொல்லுவார். அது அப்பா குருவி, மற்றது அம்மா குருவி. அதுதான் சோடியா தெரியணும். பிள்ளை குருவி என அப்பாவின் கண்களை பார்த்து கேட்டாள் நிலா. பிள்ளை குருவி இந்தா இருக்கு என நிலாவை இறுக அணைத்துக் கொண்டார் அப்பா. நிலா அப்பாவுடன் நன்றாக அணைந்து கொண்டாள். இப்போதே பிள்ளைக்கு அப்பாதான் எல்லாம். அப்பாதான் சாப்பாடு ஊட்டி விட வேண்டும், அப்பாதான் சட்டை அணிவித்து விட வேண்டும், அப்பாதான் ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போக வேண்டும். அப்பா பிள்ளையோடு ஒரு விளையாட்டு காட்டுவார். நான் ஒழிக்கிறேன், நீங்கள் தேடி பிடிக்க வேணும், சரியோ?
நிலாவுக்கு இது புது மாதிரியான விளையாட்டாக இருந்தது. அப்பா பிள்ளையோடு தானும் ஒரு குழந்தையைப் போல ஓடித் திரிவார். வீட்டை சுற்றி சுற்றி ஓடுவார். ஓடிப்போய் கட்டிலின் கீழாக அல்லது கதவு இடுக்கில் சுவர் மறைவில் ஒளிந்திருப்பார். ஓடி ஓடி கண்டுபிடித்ததும் வெற்றி பெருமிதத்தில் பிள்ளை அப்பாவுக்கு தன் பிஞ்சு கையால் அடி போடுவாள். அந்த அடியை எதிர்பார்ப்பது போல அப்பா அடிக்கடி நின்று முதுகை வளைத்துக் கொடுப்பார். அடி விழுந்ததும் பிள்ளையை தூக்கி அணைத்துக் கொஞ்சுவார். நிலாவுக்கு ஒரு புது விளையாட்டு தோன்றியது. அப்பாவுக்கு கையால் அடித்தாலே சந்தோஷப்படுகின்றார். தடியால் ஒன்று போட்டால் இன்னும் சந்தோஷப்படுவார். பெரிய தடியாக இருக்க வேண்டும். குசினியுள் அகப்பை கலந்த பிடி ஒன்று இருந்தது. நல்ல பெரிய கொட்டன் புல்லு போல. அதை எடுத்து வந்து அப்பாவை தேடினாள் நிலா. அறையுட் கதவு இடைவெளியில் மறுபக்கம் பார்த்தவாறு நல்ல வாகாக முதுகை திருப்பி வைத்துக் கொண்டிருந்தார் அப்பா. மெதுவாக பின்னே சென்று நன்றாக கையை ஓங்கி ஒரு போடு. ஆ! அப்பா துடித்து கொண்டு எழுந்து முதுகை நெளித்தபடி, ஏனம்மா அடிச்ச நீங்கள் என அழாக்குறையாக கேட்டார். நிலா ஏதோ தவறு செய்து விட்டதை அப்போதுதான் உணர்ந்தாள். பிள்ளையின் முகம் ஓடி கருத்தது. சொண்டு விம்மியது. பரவாயில்லையம்மா, நோக இல்லை. அப்பா பிள்ளையை தூக்கி அணைத்தார். நிலா அப்பாவின் கழுத்தை இறுகக் கட்டி அணைத்தாள். அப்பாவை இப்படி அணைத்துக் கொள்ளும் பொழுது நல்ல சுகமாக இருக்கிறது. அப்பா எப்போதுமே வீட்டில் இருந்தால் எவ்வளவு நல்லது. பிள்ளையோடு சேர்ந்து விளையாடுவார். வெடிச்சத்தம் கேட்டால் எங்கிருந்தாலும் ஓடி வந்து தூக்கிக் கொள்ளுவார். அது ஒன்றும் இல்லையம்மா, சீனவடி, கல்யாண வீட்டில கொளுத்து இனம். இல்ல, செல்லடிக்கிறாங்க. அப்பாவை விட பிள்ளைக்கு சத்த வித்தியாசத்தை கொண்டே வெடியின் ரகத்தை சொல்லுகின்ற பரிச்சயம் இருக்கின்றது. வெடிச்சத்தம் கேட்கும் போது நெஞ்சை உலுக்குவது போன்றதொரு பயம் பீடிக்கின்றது. ஓயாது குண்டு சத்தம் கேட்ட நாட்கள் எல்லாம் நினைவில் வருகின்றன. அம்மாவின் மடியில் நடுங்கிக் கொண்டே விடிய விடிய விழித்திருந்த இரவுகள் நினைவில் வருகின்றன. அது ஒன்றும் செய்யாதம்மா, அப்பா இருக்கிறேன் தானே, என்ன பயம் என அப்பா தனது நெஞ்சை தட்டி காட்டுவார். அப்பா இப்படி சொல்லி அணைத்துக் கொள்ளும் போது உண்மையாகவே பயமெல்லாம் பறந்து போகிறது. அப்பாவின் அரவணைப்பில் நல்ல பாதுகாப்பாக இருக்கும் தைரியம் கிடைக்கின்றது. அப்பா கொண்டு வந்த சாக்லேட் ஒரு பெட்டியில் இருந்தது. ஒரு சாக்லேட்டை எடுத்து கொடுத்துவிட்டு பெட்டியை மூடி வைப்பார். இப்பொழுதே கடைசி சாக்லேட்டையும் எடுத்து கொடுத்துவிட்டு வெறும் பெட்டியை காட்டினார். இதுதான் கடைசி சாக்லேட். எனக்கு இது விருப்பம், இன்னும் வாங்கி தர்றீங்களா? போயிட்டு அடுத்த முறை வரையக்க வேண்டியாரன். நிலா அதிர்ச்சியுற்று அப்பாவின் முகத்தை பார்த்தாள். பின்னர் கொஞ்சம் குரலில் சொன்னாள், அப்பா போகாதேங்க அப்பா. ஏனம்மா? செல்லடிப்பாங்கள், எங்களுக்கு பயம். அப்பாவிடமிருந்து ஒரு பெருமூச்சு வெளிப்பட்டது. காலை விடியும் பொழுதே நிலாவுக்கு குதூகலமாக இருந்தது. விழிப்பு ஏற்பட்டு விட்டாலும் படுக்கை அறையில் கிடந்தவாறே நோட்டமிட்டுக் கொண்டிருந்தாள். ஏற்கனவே அம்மா எழுந்து குசினியில் அலுவல்களில் ஈடுபட்டிருந்தாள்.
இடையில் வந்து அப்பாவிடம், எழும்புங்கோ, நேரம் போகுது என்று சொன்னாள். அப்பா எழுவதற்கு மனமில்லாதவரை போல இன்னும் படுத்து கிடந்தார். வெளியே மரக்கிளையில் குயிலொன்று வந்திருந்து இனிமையாக பாடத் தொடங்கியது. திறந்திருந்த ஜன்னலூடாக நிலா அதையே உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்க அது ஏதோ நினைத்து கொண்டது போல சட்டென பறந்து போனது. அம்மா வந்து பிள்ளையை அழைத்தாள். நிலா, எழும்புங்கோ. விடியற்காலையிலே வெளிக்கிடுவதானால் கோயிலுக்காக இருக்கும், அல்லது அம்மம்மா வீட்டுக்கு. அம்மம்மா வீடு தூர இருக்கின்றது. போகும்போது காட்டுப்பாதையில் மயில் பார்க்கலாம். எல்லோரும் வெளிக்கிட்டதும் அப்பா நிலாவை தூக்கி அரவணைத்துக் கொண்டு வந்தார். பஸ் நிலையத்துக்கு வந்ததும் அப்பா அம்மாவை அணைத்துக் கொண்டு கண் கலங்கினார். நிலா அம்மாவின் முகத்தை பார்த்தாள். அம்மாவின் கண்களும் ததும்பிக் கொண்டிருந்தன. நிலாவுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. அப்பா போகப் போகின்றார். அந்த சிறிய கண்கள் தீப்பிழம்புகளைப் போல சிவந்தன. நெஞ்சிலிருந்து உடைந்து வர துடிக்கும் குமுறல். அப்பா எங்களை விட்டு போகப் போகிறார். அப்பா நிலாவை கட்டி அணைத்து முத்தமிட முனைந்தார். நிலா சட்டென மறுத்து மறுபக்கம் திரும்பினாள். பிள்ளையை அம்மாவிடம் கொடுத்து விட்டு அப்பா ஓடிப்போய் பஸ்ஸில் ஏறினார். எதையுமே கவனிக்காதது போல பஸ் ஒரு உன்னலில் அப்பாவை இழுத்து கொண்டு போனது. கையை அசைத்துக் கொண்டிருந்த அப்பா பின்னர் கண்களை துடைப்பது தெரிந்தது. நிலாவின் குமுறல் வெடித்து அழத் தொடங்கினாள். அன்று வீடு வெறுமையாக இருப்பது போல நிலாவிற்கு காட்சியளித்தது. கூட விளையாட யாரும் இல்லாதது போல உணர்ந்தாள். அப்பா நின்றால் சதா கலகலத்துக் கொண்டு நிற்பார். பூக்கன்றுகளை பார்க்கும் பொழுது அழுகை வரும் போலிருந்தது. அப்புவிடம், அப்பா போயிட்டார், இனி நாங்கள் தனியத்தான் இருப்போம் என அடிக்கடி சொல்லியவாறு பிள்ளை கவலையில் மூழ்கியிருந்தாள். இரவு படுக்கைக்கு போன பொழுது அப்பா இல்லாமல் தனியே படுக்கிறோம் என அம்மாவிடம் சொன்னாள். காலையில் எழுந்து முற்றத்திற்கு சென்ற நிலா திரும்ப அம்மாவை அழைத்தவாறு குசினிக்கு ஓடி வந்து பதற்றம் அடைந்து கொண்டு நின்றாள். விஷயத்தை சொல்ல முடியாது மூச்சு வாங்கியது. என்னம்மா, எதையோ கண்டு பயந்துட்டீங்களா? அம்மா பிள்ளையை ஆதரவாக கேட்டாள். இல்ல, அப்பா குருவிய காண இல்ல, வாங்கோ என அம்மாவின் கையை பிடித்து இழுத்து வந்தாள். முற்றத்தில் ஒரே ஒரு மைனா மட்டும் தீன் பொறுக்கிக் கொண்டு நிற்பதை நிலா அம்மாவுக்கு காட்டினாள். அந்த பாத்தீங்களா, அப்பா குருவிய காண இல்ல. இல்லையம்மா, இதுதான் அப்பா குருவி. அம்மா குருவி முட்டையிட்டிருக்கு. குஞ்சு பொறிக்கிறதுக்காக கூட்டில இருக்குது. இது அவைகளுக்காக தீன் பொறுக்க வந்திருக்குது. நிலா மௌனமாக அந்த குருவியையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அம்மாவின் முகத்தை பார்த்து கேட்டாள், எங்கடா அப்பா இனி எப்ப வருவார்? அம்மா சற்று நேரம் யோசித்து விட்டு சொன்னாள், பிள்ளைன்ற பர்த்டேக்கு. இரவு படுக்கும் பொழுது நிலா அம்மாவிடம் நினைவாக கேட்டாள், இப்ப என்ற பர்த்டே? அம்மா நிலாவை அணைத்துக் கொண்டு சொன்னாள், அப்பாவுக்கு கடிதம் எழுதுவோம், கெதியில வாங்கோண்டு. எழுதினால் வருவாரோ? நான் பாட்டு பாடுறேன், நீங்கள் படுங்கோ. அம்மாவின் கை பிள்ளையை படுக்கையில் சாய்த்தது. தலையணையில் முகத்தை புதைத்துக் கொண்டு பிள்ளை பாட்டை கேட்டுக்கொண்டே கிடந்தாள். தலையணையில் முகத்தை புதைத்துக் கொண்டு பிள்ளை பாட்டை கேட்டுக்கொண்டே கிடந்தாள். காகிதம் எழுதினால் அப்பா வருவாரா? பிறகு அப்படியே உறங்கிப் போனாள்.
அடுத்த நாள் மத்தியான நேரம் போல நாய் கேட் பக்கம் நின்று குரைத்து ஆரவாரித்தது. அறையில் விளையாடிக் கொண்டிருந்த நிலா ஓடி வந்து கேட்டடியை பார்த்தாள். ஏன் அம்மா நாய் கத்துது? நான் நினைச்சேன் அப்பா வாராக்குமண்டு. அப்பா வர இன்னும் கன நாள் இருக்கு பிள்ளை, நீங்கள் இஞ்ச வாங்கோ. அம்மா பிள்ளையை உள்ளே அழைத்துச் சென்றாள். ஒவ்வொரு நாளும் அப்பாவின் நினைவுகளுடனே கழிந்தன. இரவில் அப்பா கனவுகளில் வருவார். தபால்காரன் வரும் நேரங்களில் எல்லாம் அம்மா கேட்டடிக்கு ஓடி வருவதை நிலா கவனித்தாள். போய் 3 கிழமை ஆச்சு, இன்னும் ஒரு கடிதத்தையும் காண இல்லை. அம்மாவோடு சேர்ந்து நிலாவும் ஓடி வந்து கடிதத்தை எதிர்பார்க்க தொடங்கினாள். ஸ்கூல் முடிந்து வந்தவுடன் அம்மாவிடம் கேட்பாள், அப்பா இந்த காகிதம் வந்ததோ? வரும். ஆனால் நாட்கள் சில கழிந்தன. கடிதம் வரவில்லை. பொழுதுபடும் நேரம் அம்மா பிள்ளையையும் கையணைப்பில் தூக்கியவாறு முற்றத்தில் மெல்ல நடந்து கொண்டிருந்தாள். எதை பற்றியோ யோசிப்பவள் போல அம்மா அதிகம் கதைக்காமல் நடந்து திரிவது நிலாவுக்கு மனதில் கவலையை அளித்தது. அம்மாவின் முகத்தை தனது சின்ன கைகளால் திருப்பி கேட்டாள். அப்பா காகிதம் போடுவாரோ? அவர் போன உடனே போற்று பேரம்மா, தபால்ல தான் சுணங்குது. நிலாவுக்கு புரியவில்லை. ஏன் தபால் சுணங்குது? நிலாவின் கேள்விக்கு அம்மா பதில் சொல்லவில்லை. வானத்தை காட்டி கதையை மாற்றினாள். அந்த பாத்தீங்களா அம்புலி மாமா, அவர்கிட்ட கேட்பாம் அப்பாவை கண்டீங்களோ உண்டு. நிலா பேசவில்லை. கேளுங்கோ, அம்புலி மாமா அப்பாவை கண்டீங்களா? அவருக்கு அப்பாவை தெரியுமா? ஓ, அம்புலி மாமா அங்க இருந்தபடியே எங்களை பார்க்கிறே தானே, அதே மாதிரி அப்பாவையும் பார்ப்பார், அவருக்கு எல்லாம் தெரியும். அம்புலி மாமா அப்பாவை கண்டீங்களா? நிலா வானத்தை பார்த்து கேட்டாள். அடுத்த நாள் பொழுதுபடும் போது நிலா மறக்காமல் அம்மாவிடம் கேட்டாள், அம்புலி மாமாவை பாப்பம்மா? அம்மா பிள்ளையை தூக்கி கொண்டு முற்றத்திற்கு போக அவள் வானத்தை பார்த்து கேட்டாள், அம்புலி மாமா அப்பா வருவாரா? வருவார், பிள்ளையை விட்டுட்டு அவர் எப்படி தனியே இருப்பார் என அம்மா சொன்னாள். காலையில் விழிப்புற்றதும் நிலா அம்மாவை தேடி ஓடி வந்தாள். கிட்ட வந்து எப்படி கேட்பது என்று தெரியாமல் யோசனையில் ஆழ்ந்தாள். என்ன சொல்ல வந்த நீங்கள் என அம்மா கேட்டாள். அப்பா இனி வந்து என்ன எப்படி கூப்பிடுவார்? நிலா என்று தான் கூப்பிடுவார். ஏன் கேட்கிறீங்கள்? அப்பா என்ன நினைச்சிருப்பாரோ தெரியாது. அப்பா பிள்ளையே ஒரு நாளும் மறக்க மாட்டார். அங்க படுக்கைக்கு பக்கத்துல பிள்ளையின் பெரிய போட்டோ வச்சிருக்கிறார். அம்மா வழக்கம் போல பிள்ளையை தூக்கி அணைத்து கொண்டு கேட்டாள், என்ன கனவு கண்ட நீங்களோ? பிள்ளை பதில் பேசாது முகம் சிவந்து சிரித்து மழுப்பினாள். இதில் என்ன பக்கம், நானும் கனவு காண்ட நான் தானே என அம்மா சொன்னாள். அன்று அப்பாவின் கடிதம் வந்தது. அப்பா உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என அம்மா நிலாவிடம் வாசித்து காட்டினாள். என் அன்பு மகள் நிலாவுக்கு, கண் காணாத தேசத்தில் இருந்தாலும் கனவுகளில் எப்போதும் உங்களை காண்கின்றேன். தூர தேசத்தில் இருந்தாலும் என் மனம் தூர விலகாது உங்களுடனே இருக்கின்றது. உங்களை எண்ணித்தான் என் உயிர் மூச்சே இயங்குகிறது.
அன்புள்ள அப்பா. நிலாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்பா தன்னை மறக்காமல் கடிதம் எழுதியிருக்கின்றார். பின்னர் அப்பாவின் கடிதங்கள் அடிக்கடி வந்தன. ஒரு நாள் பெரியப்பா வீட்டிற்கு அம்மாவுடன் நிலா சென்றிருந்தாள். பெரியப்பா அவர்களது தோட்டத்தில் மண்ணை வெட்டி வேலை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு 4 பிள்ளைகள். அந்த அக்கா அண்ணன்மார் எல்லோரும் தோட்டத்தில் நின்று விளையாடி கொண்டிருந்தார்கள். நிலாவும் ஓடிப்போய் அவர்களோடு சேர்ந்து விளையாடினாள். பெரியப்பா அடிக்கடி பிள்ளைகளோடு சத்தம் போட்டுக்கொண்டு தன் வேலையில் ஈடுபட்டிருந்தார். விளையாட்டை விட்டுட்டு புல்ல புடுங்குங்கோ பிள்ளைகள். புல்லை புடுங்கி குவிப்பதே நல்ல விளையாட்டாக இருந்தது. அவர்கள் தங்கள் அப்பாவுடன் விளையாடி விளையாடி புல்லை புடுங்கினார்கள். அவர்கள் வீட்டில் சில மாடுகள் இருந்தன. கன்று குட்டிகள் துள்ளி விளையாடின. நிலாவுக்கு வீட்டில் தன்னுடன் விளையாடுவதற்கு கன்று குட்டிகளும் இல்லை, ஒருவரும் இல்லை என்ற உணர்வு அரும்பி மறைந்தது. பெரியப்பா வேலையை இடையில் நிறுத்திவிட்டு வந்து அம்மாவுடன் கதைத்துக் கொண்டிருந்தார். பிள்ளைகள் தோட்டத்திலிருந்து ஓடி வந்து அவரது வியர்த்த தேகத்தில் கட்டிப்பிடித்து விழுந்து விளையாடினார்கள். அவர்கள் வீட்டிலிருந்து திரும்பிய போது பெரியப்பா நிறைய காய்கறிகள் பிடுங்கி அம்மாவிடம் கொடுத்து விட்டார். வரும்போது நிலா அம்மாவிடம் கேட்டாள், எங்கடா அப்பா எப்ப வருவ? ஏன் அம்மா? எனக்கு எங்கடா அப்பாவில விருப்பம். அம்மா பேசவில்லை. நிலா மீண்டும் கேட்டாள், எங்கடா அப்பா எப்ப வருவ? அம்மா பிள்ளையின் முகத்தை தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டாள். இரவு அம்மாவின் பக்கத்திலிருந்து சாப்பிடும்போது நெடுநேரம் அம்மா எதுவும் பேசாமல் சாப்பாட்டை மெல்ல மென்று கொண்டிருப்பதை பிள்ளை கவனித்தாள். நிலாவும் ஒவ்வொரு பருக்கையாக சோற்றை கொறித்து கொண்டு அம்மாவையே பார்த்து கொண்டிருந்தாள். அம்மாவுக்கு சாப்பாடு இறங்கவில்லை போலும். அந்த மௌனம் நிலாவிற்கு ஒருவித கவலையை ஊட்டியது. அம்மா, நீங்க அப்பாவின் நினைவிலேயே சாப்பிடுறீங்கள்? அம்மா நிலை குலைந்து நிலாவை பார்த்தாள். பிறகு மென்மையான குரலில் சொன்னாள், ஓ, ஏன் கேட்ட நீங்கள்? சும்மாதான். அம்மா கண்கள் சிவக்க கேட்டாள், நீங்களும் அப்படியா? ஓம் என்றவாறு மென்மையாகச் சிரிப்பை காட்டினாள் நிலா. அம்மா பிள்ளையை சமாதானம் செய்து படுக்கைக்கு கூட்டி வந்தாள். நிலா உறங்குவதற்காக அம்மாவின் மடியில் படுத்தாள். அம்மாவின் கை பிள்ளையை தட்டி கொடுத்தது. நீண்ட நேரமாக பிள்ளைக்கு உறக்கம் வரவில்லை. அம்மா பாட்டு பாடவும் இல்லை. அம்மாவை நிமிர்ந்து பார்த்தாள். அம்மா கையில் சில தாள்களை வைத்து வாசித்துக் கொண்டிருந்தாள். அப்பாண்ட காகிதமா? அம்மா நிலாவை பார்த்து ஓம் என புன்சிரித்தவாறு தொடர்ந்தும் கடிதத்தை வாசித்தாள். நிலா இடையிடையே நிமிர்ந்து அம்மாவை பார்த்தாள். அப்பா அங்கிருந்து அழுது அழுது கடிதம் எழுதியிருக்கிறேன் என நிலாவிற்கு அம்மா சொன்னாள். நிலா துடிதுடித்து போனாள். பதைத்து எழுந்து உட்கார்ந்தாள். ஏன் அப்பா அழுகிற? உங்களை நினைச்சுதான். உங்களை விட்டுட்டு அப்பாவுக்கு தனியே இருக்கேலாதான். அப்பா ஏன் அங்க தனியே இருக்கிறார்? காசு உழைக்க. ஏன்? உங்களுக்காகத்தான். நிலாவுக்கு புரியவில்லை. எல்லாம் ஒரே குழப்பமாக இருந்தன. அம்மாவிடம் கேட்டு பார்த்தாள். ஏன் காசு? சாப்பிட, மில்க் குடிக்க, புத்தகம் வேண்ட, வீடு கட்ட, எல்லாத்துக்கும் காசு தேவைதானே. நிலாவின் கண்கள் கலங்கிச்சு வந்தன. சொண்டு துடி துடித்தது. பெரியதாக மூச்சை இழுத்து நெஞ்சுக்குள் அடக்கினாள். விசும்பல் மெல்ல மெல்ல விம்மி வெளிப்பட்டது. இமைகளில் முட்டிய கண்ணீர் உடைந்து கொட்டியது. அம்மா கவனித்துவிட்டு பிள்ளையின் கன்னத்தை தடவியவாறு கேட்டாள், ஏன் அம்மா? அதற்கு மேலும் அடக்க முடியாமல் அழுகை நெஞ்சிலிருந்து உடைந்து வந்தது. மூச்சடக்கி அழுதவாறு அம்மாவின் மடியில் முகம் புதைத்தாள் நிலா. அம்மா ஆதரவாக பிள்ளையை அணைத்து தடவி கொடுத்தாள். அழுகை குறைந்து வர பிள்ளைக்கு உறக்கம் தழுவியது. அம்மா நிலாவின் முகத்தை நிமிர்த்தி பார்த்தாள். விம்மலுக்கிடையே பிள்ளை சொன்னாள், எனக்கு அப்பா வேணும். சுதாராஜ் எழுதிய எங்கட அப்பா எப்ப வருவார் சிறுகதை கேட்டீர்கள். மீண்டும் ஒரு சிறுகதையுடன் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் GP Vetha.